ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய கிரேட் சேயிங்ஸோட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். Never stop fighting until you arrive at your destined place. This is the unique you have an aim in life. Continuously acquire knowledge, work hard and have perseverance to realize the great life. அந்த மாதிரியான ஒரு திண்ணக்கம் மனசில் வந்து திடமான ஒரு விஷயத்தை வச்சுக்கணும் அப்படின்னு அப்துல் கலாம் சார் சொன்னார் இல்லையா, அதே விஷயந்தான் அடுத்த ஃபார்முலாவில் கண்டினியூ ஆகிறது. பதஞ்சலி மகரிஷியுடைய சாஸ்திரத்தில் விராம பிரத்யய அபியாச பூர்வகா சம்ஸ்கார சேஷேன்யா அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து விடாமல் வேலையை செய், விடாமல் பிரயத்னத்தை பண்ணு. விராமம்னாக்கா ரெஸ்ட் எடுத்துக்கிறது. அந்த ரெஸ்ட் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதனுடைய விளைவு என்னன்னு கேட்டாக்கா சம்ஸ்கார சேஷோன்யா. அந்த சம்ஸ்காரம் உள்ள தங்கி இருக்கும் வாசனைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வாசனை வந்து சேஷமாக தங்கியே போயிடும். அது பின்னாடி விதை மாதிரி ஆயிட்டு முளைச்சிட்டு நம்மளை வந்து பின்னாடி தொல்லைப்படுத்தும் அப்படிங்கிறது தான் விராம பிரத்யய அபியாச பூர்வகா சம்ஸ்கார சேஷோன்யா அப்படின்னு சொல்கிறார். எப்படி அது வந்து நம்மளை தொல்லைப்படுத்தும் அப்படின்னு கேட்டாக்கா, பவப்பிரத்யா விதேக பிரகிருதி லயானாம். அந்த பவப்பிரத்யன்னாக்கா அந்த தங்கி இருக்கக்கூடிய சம்ஸ்காரம் அது என்ன பண்ணுமா, பிரகிருதியில கலந்துடுமா. கலந்துட்டு விதேக வேற அடுத்த தேகம் நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம கிட்டேயே ஓடி வந்துருமா. ஸோ அதுதான் பவப்பிரத்யா விதேக பிரகிருதி லயானாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்காம கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறவாளுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரத்தா வீரிய ஸ்மிருதி சமாதி பிரஜா பூர்வகா இதரேஷாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஐட்டம் ரொம்ப முக்கியம். ஸ்ரத்தா அதுதான் சின்சியாரிட்டி தான் முதல் விஷயம். வீரியம் அப்படின்னாக்கா மனசில் அந்த மனதிடம்னு சொல்கிறோம் இல்லையா, மன மனோபலத்தினால உண்டாகக்கூடிய வீரியம். ஸ்மிருதி அதுதான் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸ்மிருதி தான் ரொம்பவே முக்கியமான விஷயங்கள். நம்ம அந்த மனசனுடைய ஆலோசனையில் நல்ல ஸ்மிருதியாக ரெக்கார்ட் ஆகிருக்கா, மெமரி மெமரி வந்து மெமரி கார்டு ஃபுல்லாக எவ்வளோ இருந்தாலும் சரி அதில் வேண்டாத விஷயங்களை டெலிட் பண்ணிட்டோமா, நல்ல விஷயங்கள் மட்டும்தான் சேவ் ஆகிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பப்போ செக் பண்ணுறது நல்லது. அதுதான் ஸ்மிருதி. அடுத்தது சமாதி அப்படிங்கிற மனசனுடைய சமத்துவம். அப்புறம் பிரக்ஞாபூர்வகம் இதரேஷாம். இந்த மாதிரி இந்த நாலு விஷயத்தையும் பண்ணிட்டோம்னு சொன்னாக்க பிரக்ஞா அந்த விஸ்டம் அது வந்து அறிவு பூர்வமாக ஆயிடும். யாருக்கு?
கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறவாளுக்கு. ஸோ நாலு விஷயம், ஸ்ரத்தா, வீரியம், ஸ்மிருதி, சமாதி அப்படிங்கிற நாலு விஷயமும் சக்ஸஸ் ஆச்சுன்னு சொன்னால் அந்த பிரக்ஞாங்கிற அந்த, அதாவது தத்துவ ஞானம்னு எடுத்துக்கணும். அந்த இடத்துல விஸ்டம்னாக்க சும்மா சாதாரண நாலேஜ் கிடையாது, தத்துவ ஞானம் அப்படிங்கிற விஷயம் அட்டைன் ஆகிடும், வந்துடும். அப்போது அவளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டாக்க, தீவிர சம்வேகானாம் ஆசன்னஹா. அதில் வந்து நிறைய சாஸ்திர ரீதியாக நிறைய டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது. ம அதமம், மத்தியமம், தீவிரம், அதெல்லாம் நிறைய டேர்ம்ஸ்லாம் இருக்குது. இப்போது தீவிர அப்படிங்கிறது வந்து ஹையஸ்ட் லெவல். அந்த ஹையஸ்ட் லெவல் சம்வேகானாம் ஆசன்னஹா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹையஸ்ட் லெவலில் அந்த மனசு, மனசுனா அந்த ஜீவன் அந்த அட்டைன் பண்ணிடும். That is கிட்டத்தட்ட அந்த கோலை அட்டைன் பண்ணியிருக்கக்கூடிய லெவல், அந்த முக்தியை அடையக்கூடிய நிலைமையில இருக்குன்னு அர்த்தம். தீவிர சம்வேகானாம் ஆசன்னஹான்னு சொல்லிட்டு. அடுத்தது மிருது மத்தியம அதிமாத்திரத்வாத் ததோபி விசேஷா. இன்னும் கண்டினியூஸாக அந்த அபியாசத்தை பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய கண்டிஷன் தான் இது. வந்து இங்கே பிரயத்னமே கிடையாது. பிரயத்னம் வந்து தியானம் பண்ணிகிட்டே இருக்கிறது தான். அந்த பரமாத்மாவை மனசில் தாரணைன்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் பின்னாடி டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். அதை அந்த விஷயங்கள் எல்லாம் தாரணை மனசில் இருக்கும் பொழுது அந்த மிருது, மத்தியமம், அதிமாத்திரம் அப்படிங்கிறது மூணு லெவல். அந்த மூணு லெவலை கடந்தாச்சு, அதிமாத்திரம் வந்துடுத்துன்னு சொன்னால் முக்தி அடைஞ்சது மாதிரி தான். பரமாத்மாவும் தன்னுடைய பகவத்கீதையில் மூ பதிமூணாவது அத்தியாயத்தில் இருபத்தி மூணாவது ஸ்லோகம், அது இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லலாம். ய ஏத்தி ய ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோ அபிஜாயத்தே அப்படின்னு சொல்லிட்டு முக்தியினுடைய கடைசி லெவலை பற்றி சொல்கிற. யார் ஒருத்தன் அந்த புரு ப பிரகிருதி, புருஷன், ஜீவன், மற்ற இந்த குணங்கள், சத்வ ரஜஸ் தமசுங்கிற குணங்கள், இது எல்லாத்தையுமே விதவிதமாக பிரித்து தனியாக தெரிஞ்சுண்டு அது அதனுடைய நேச்சரை பற்றி தெரிஞ்சுக்கிறானோ அவன் திரும்பவும் இந்த உலகத்தில் வந்து பிறக்கிறதில்லை. அப்போ அவனுக்கு முக்தி தான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஆக்சுவலாக இவ்வளோ நாழி பார்த்தது எதுக்காக அப்படின்னு சொன்னாக்கா, அந்த முக்தியினுடைய லெவல் என்ன, அந்த தத்துவ ஞானம்ங்கிறது என்னன்னு நம்ம தெரிஞ்சுட்டோம்னா தான் இதை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே தியானம் பண்ணும்போதே நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு சித்திக்கும். ஒரு சில சித்தர்கள்லாம் தண்ணியில் நடக்க முடியும், ஆகாசத்தில் பறக்க முடியும், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அது உண்மையான சித்தி ஃபுல் லெவல் கிடையாது. அதனுடைய காஷனுக்காக தான் இப்போ மகரிஷி இது இவ்வளோ நாடி சொல்லிகிட்டு இருக்கார். அதெல்லாம் வந்து சித்தியினுடைய ஆரம்ப லெவல், ஆரம்ப லெவலோ இல்லை நடுவில் இருக்கிற லெவலோ ஏதோ ஒன்று. ஆனால் அந்த மாதிரி ஆகாசத்தில் பறக்கிறதோ, கூடு விட்டு கூடு பாயறதோ, இல்லைன்னா தண்ணி மேலே நடக்கிறதோ, இந்த மாதிரியான சித்திகள் எல்லாமே ஒரு ப்ராக்டிஸில் ஒரு லெவலே தவிர கடைசி லெவல் என்னன்னாக்கா அந்த அதிமாத்திரம் அப்படிங்கிற லெவல் தான் கடைசி லெவல்னு சொல்கிறதுக்காக தான் இது பரமாத்மாவும் சரி, இந்த மாதிரி பிரகிருதி வேற, பு ஜீவன் வேற, சத்வரஜஸ் தமஸ்ங்கிற குணங்கள் வேறன்னு யார் தெரிஞ்சுண்டானோ அவன்தான் முக்தி அடைஞ்சவன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சின்ன காஷன் மாதிரி ஏமாந்து போகக்கூடாது, இதுதான் முக்திங்கிற ஞானத்தை கொடுக்கறதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்லியிருக்க. இன்னும் பரமாத்மா கிட்ட எப்படி சமர்ப்பணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அதில் ஆரம்பிப்பதை அதை பார்க்கலாம் நம்ம.